பாலிவுட் சினிமாவில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பிரபல நடிகையாக வலம் வருபவர் தான் நடிகை ஷில்பா ஷெட்டி. தமிழில் மிஸ்டர் ரோமியோ மற்றும் குஷி ஆகிய இரு படங்கள் மட்டுமே நடித்திருக்கிறாங்க. இவங்க பிரபல தொழிலதிபரான ராஜ்குந்த்ராவை கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டாங்க. ராஜ்குந்த்ரா ஆபாச திரைப்படங்களை தயாரித்து அந்த வெளிநாட்டில் உள்ள பணக்காரர்களுக்கு விற்ற வழக்கில் சிறை சென்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின் நிறைய போராட்டங்களுக்கு பிறகு ராஜ்குந்த்ரா ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில தான் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக உள்ள பிட்காயின் மோசடியில் ராஜ்குந்த்ரா ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறையினர் அவர்களுக்கு சொந்தமான சுமார் 97.79 கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுமார் 150 கோடி பணத்தை குந்த்ரா மோசடி செய்திருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது.